ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா பத்து கிலோ நார்த்தங்காய் ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சது அந்த நார்த்தங்காய் ஊறுகாய் தான். ஏன் சொல்கிறேன்னா பல பேருக்கு வந்து இந்த டைஜஷன் பிரச்சனை இருக்கும், அதுமாதிரி பசியெல்லாம் தூண்டி எடுக்காமல் இருக்கும். அவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த மாதிரி நார்த்தங்காய் ஊறுகாயை மட்டும் வாங்கி லைட்டாக டேஸ்ட் பண்ணி பாருங்களேன். உண்மையிலேயே வந்து டைஜஷன் பொருள் தான் இந்த நார்த்தங்காய். பசி எடுக்காதவங்களுக்கு பசியை தூண்டி எடுக்கும். நல்ல ஒரு டைஜஷன் உணவும் கூட இது. ஃபுட்டுக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா டைஜஷன் ஆகாத ஃபுட்டு கூட அந்த ஊறுகாயோட சாப்பிடும்போது டைஜஷன் ஆகிடும். மற்ற ஊறுகாய் மாதிரி தானே நார்த்தங்காய் ஊறுகாய் செய்ய போறீங்க நீங்க நினைக்கலாம். இது ரொம்ப கஷ்டம், ப்ராசஸ் கொஞ்சம் வேலை அதிகம். ஈஸியாக செஞ்சிடலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஊறுகாய் வந்து சீக்கிரமே கெட்டு போயிடும். நான் செய்கிற மாதிரி ஒவ்வொரு முறையும் பார்த்து பார்த்து செய்யுங்களேன். ஒரு வருஷம் ஆனாலும் இந்த ஊறுகாய் கெட்டு போகவே போகாது. வெளியிலேயே ரூம் டெம்பரேச்சரில் வச்சே நீங்கள் சாப்பிட்லாம். தேவைப்படுறவங்க என்னோட வீடியோஸை பார்த்து நீங்கள் வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். இல்லை எனக்கு சரியாக செய்ய தெரியாது, நீங்கள் பண்ணுற மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஒரே ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். கொரியர் சர்வீஸ் எல்லாமே நாங்கள் பண்ணித்தரோம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து விலை ஜாஸ்தி வேற, கிடைக்கவும் கிடைக்காது. நானே வந்து ஒரு இடத்துல வந்து கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இடவையும் வந்து கேட்டு வாங்கிட்டு வந்து தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த இடத்துல மட்டும் கிடைக்கிறதுனால இதோட காஸ்ட்டுமே கொஞ்சம் அதிகம்தான். அதுவும் நான் செய்யறதுனால கஸ்டமர்ஸும் அதிகமாக வந்து என்கிட்ட நார்த்தங்காய் ஊறுகாய் இருக்குதா, அது நல்லா இருக்குங்க, நீங்கள் போடுறது டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்குங்க, எனக்கு அந்த ஊறுகாய் கிடைக்குமான்னு வேற அதிகமாக கேட்குறாங்க. கஸ்டமர்ஸும் ஆசைப்பட்டு கேட்கறதுனால விலை எதுவுமே பார்க்காம நானும் எல்லாமே அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நார்த்தங்காய் ஊறுகாய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. நார்த்தங்காய் ஊறுகான்னு இல்லை, எல்லா ஊறுகாயும் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா நார்த்தங்காய் ஊறுகாய் நீங்கள் எப்படி செய்யறேன்னு ஃபுல் வீடியோஸாக பாருங்க. ஏன் நான் சொல்றேன்னா ஒரு சில பேர் வந்து வேக வச்சு பண்றவங்களும் இருக்காங்க. ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், வேக வச்சு பண்ணாதீங்க. எந்த ஒரு பொருளையுமே கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. வேக வச்சு பண்ணும்போது டக்குன்னு நீங்க காலி பண்ற மாதிரி தான் நீங்க வேக வச்சு செஞ்சுக்கலாம். ரொம்ப நாள் ஸ்டோர் பண்றீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேக வச்சு செய்யாதீங்க. நான் எப்படி நார்த்தங்காலாம் மொத்தமா தண்ணியில சேர்த்துட்டு கழுவிட்டு துணி வச்சு ஒண்ணு ஒண்ணா தொடச்சி எடுத்தேன். கொஞ்சம் தண்ணி நமக்கு அந்த காயில இருந்தாலுமே நமக்கு ஊறுகாய் சீக்கிரம் கெட்டு போயிடும். நான் ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து தான் நான் ஊறுகாய் எல்லாமே எல்லா கஸ்டமருக்கும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பக்குவமா செஞ்சு சாப்பிடும்போது ஒரு வருஷம் நம்ம ரூம் டெம்பரேச்சர்ல வச்சாலுமே எதுவுமே ஆகாது. எப்பவுமே இது கெட்டு போகாம இருக்க ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே போடவே தேவையே இல்லை. நம்ம பண்ற பக்குவத்துல தான் இருக்குது. மொத்தம் பத்து கிலோ நார்த்தங்காய் வாங்கிட்டு வந்தேன். நார்த்தங்காய் எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணோம். அதுமாதிரி பெரிய பெரிய பீசஸ் போட்டிங்கன்னா சீக்கிரம் ஊறாது.
அதே மாதிரி இன்னொரு சீக்ரெட்டான விஷயம் சொல்கிறேன். எனக்கு வந்து ஊறுகாய் பண்ணுறாங்க பாருங்கள், ஃபேக்ட்ரி பெரிய பெரிய இடத்துல அவங்களே வந்து டேரெக்டாக நான் ஒருத்தவங்க டவுட் கேட்டேன். அவங்க எந்த மாதிரி மெத்தடில் தான் செய்வேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க சொன்ன மாதிரி மெத்தடில் நான் அன்றைக்கி நான் ஊறுகாய் நான் செஞ்சு காமிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பத்து கிலோ நார்த்தங்காய் ஊறுகாய் தான் செய்யணும் இல்லை, உங்களுக்கு தேவையான குவான்டிட்டியில் நான் செய்கிற மாதிரி அளவுகளை நீங்கள் கம்மியாக பார்த்து செஞ்சுக்கலாம். நம்ம மற்ற ஊறுகாய்லாம் வந்து உப்பு போட்டு ஊற வச்சு ஒரு ரெண்டு நாள் மூணு நாளாக செஞ்சுருவோம். சில ப்ராடக்ட்லாம் வந்து நம்ம டக்குனே செஞ்சுருவோம். ஆனால் அந்த நார்த்தங்காய்க்கு உப்புலேயே நல்லா ஊறணும். இதுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒன்றரை பேக்கெட் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாம் எந்த அளவுக்கு உப்புலேயே ஆட் பண்ணி நம்ம செய்கிறோமோ ஊறுகாய் வந்து நல்லா ஊறி போயிருக்கும். நமக்கு அந்த பண்ணும்போது நல்லா கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் உப்பு மட்டும் போட்டு ஊற வச்சிருக்கேன். பத்து நாள் இது மினிமம் இருக்கணும். இப்படியே தான் தட்டு போட்டு மூடி வச்சிருவேன். காலையிலையும் சாயங்காலம் ரெண்டு வேளையும் இதை நான் குலுக்கி குலுக்கி தட்டு போட்டு போட்டு மூடி மூடி வச்சுட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன். பத்து நாளுக்கு அப்புறம் இது எப்படி இருக்குன்னு பாருங்க. உப்பு போட்டு ஊற வைக்கும் போது மறக்காம மஞ்சள் பொடியும் சேர்த்துருங்க. நமக்கு பாக்டீரியா, வண்டு இதெல்லாம் எதுவுமே அஃபெக்ட் ஆகாம நமக்கு ஊறுகாய் பாதுகாத்து கொடுக்கும். பத்து நாளுக்கு அப்புறம் எடுத்து காமிக்கிற ஊறுகாய் தான் இது. இந்த மாதிரி அந்த போட்டிருக்க அந்த உப்பு எல்லாமே நல்லா ஊறி போய் அந்த தண்ணியுமே ட்ரை ஆயிடும். உப்பு போட்ட முதல் நாள் ரெண்டாவது நாள் பார்க்கும்போது நமக்கு தண்ணி எல்லாமே கீழே அதிகமாகவே இருக்கும். தண்ணி போக போக வந்து நமக்கு நாள் ஆக ஆக எல்லாமே உப்பு தண்ணி ஃபுல்லாக அந்த ஊறுகாய் இழுத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஊறுகாய் செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி உப்புல ஊறிடுச்சு நம்ம செய்ய ஆரம்பிச்சோம் நீங்கள் நினைக்காதீங்க. உப்பு நீங்கள் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அது நல்லா ஊறி இருக்கும். அதே மாதிரி உப்புல ஊறினதுக்கு அப்புறம் அந்த காயை வந்து கையில லைட்டா எடுத்து நசுக்கி பாருங்க. காய் நல்லா ஊறிருக்கான்னு பாருங்க. பார்த்துட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸோ நான் எடுத்து பார்க்கும்போது எனக்கு அந்த நாத்தங்காய் எல்லாமே நல்லா வந்து ஊறி இருக்குது. கையில லைட்டாக நசுங்கும் போதே எனக்கு நல்லா நசுங்குது, அந்த அளவுக்கு ஊறி இருக்கு. இந்த மாதிரி பக்குவமா இருக்கணும். ஒரு சில பேர் நினைக்கலாம் ஊறுகாய் பண்ண ஆரம்பிச்சா டக்கு டக்குன்னு செஞ்சிடணும்னு. ஆனா அந்த மாதிரி மட்டும் பண்ணிடாதீங்க. எந்த ஒரு விஷயமும் எடுத்தாலுமே அது ஊறுகாய்க்கு முக்கியமா ஆற போட்டு மெதுவாக தான் பக்குவமா ஒவ்வொரு விஷயமா செய்ய ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா தான் டேஸ்ட் எல்லாமே சூப்பரா இருக்கும். என்னைக்குமே எப்பவுமே அப்படியே இருக்கும், டேஸ்ட் மாறாம. ஊறுகாய் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஊறுகாய்க்கு தேவையான என்னென்ன பொருள் எல்லாமே நான் எடுத்து காமிக்கிறேன். நெக்ஸ்ட் போடும்போது எவ்வளோ ரேஷியோ படி போடுறோம், என்னென்ன பொருள் சேர்க்குறோம் எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ரெண்டு லிட்டர் ஆயில் கிட்ட இப்போ நான் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு போக போக நமக்கு என்ன தேவைப்படும், ஃபர்ஸ்ட்டு ரெண்டு லிட்டர் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா படபடன்னு பொரியணும். லைட்டாக வந்து நீங்கள் பொரியாமல் சேர்த்துட்டாலும் கொஞ்சம் கசப்பு தன்மையாயிடும். அதனால் கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்சதுக்கு அப்புறம் மற்ற பொருட்களை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் வெந்தயம், கடுகு, பெருங்காயம் இது எல்லாமே தனித்தனியாக வறுத்துட்டு மிக்சியில் பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். எப்போவுமே நான் பெருங்காயம் வந்து தூள் பெருங்காயம் சேர்க்க மாட்டேன், கட்டி பெருங்காயம் தான் சேர்ப்பேன். அதுதான் கொஞ்சம் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். கடுகு நூறு கிராம், வெந்தயம் நூறு கிராம் சேர்த்துருக்கேன். பெருங்காயம் பார்த்தீங்கன்னா கட்டியாக நம்ம கடையில் விற்பாங்க பாருங்க, பேக்கெட் பெருங்காயம். அந்த கட்டி பெருங்காயத்தை லைட்டாக எண்ணெயில் வந்து வறுத்துட்டு அதை வந்து ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். அவ்வளோதான்.
இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சிருக்கோம் பாருங்க நார்த்தங்காய் ஊறுகாய், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஊறுகாய்க்கு பண்ற முக்கியமான மூணு பொடி பார்த்தீங்கன்னா அந்த கடுகு, வெந்தயம், பெருங்காயம், இது மூணையும் பக்குவமா நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்க்கறதா இதுதான் ஊறுகாய் பொடின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஊறுகாயெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஃபுல்லாவே அந்த பொடியோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கால் மணி நேரம் அளவுக்காவது நீங்க அதை மிக்ஸ் பண்ணி இதை நீங்க வேக வைக்கணும். டேரெக்டாக நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்த்துட்டா கொஞ்சம் அது குக்கிங் அது கஷ்டமா இருக்கும். ஃபர்ஸ்ட் அந்த ஆயிலே இது எல்லாமே நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மற்ற பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்டவ் வந்து ஹைல இருக்கக்கூடாது, ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிடணும். ஹைல வச்சிட்டிங்கன்னா ஊறுகாய் எல்லாமே கருக ஆரம்பிச்சிடும், நம்மளால செய்ய முடியாது. ஸ்லோலே வச்சு மெது மெதுவாக அதை மிக்ஸ் பண்ணி வேக வச்சு எடுக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் செஞ்சு முடிக்க டூ ஹவர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா இது வந்து நார்த்தங்காய் ஊறுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படியே நம்ம ஊற வச்சா இதை நல்லா வேக வச்சு எடுக்கணும். அப்பதான் அந்த தோல் சாஃப்டா இருக்கும். கிட்டத்தட்ட இதோட சாஃப்ட்னஸ் பார்த்தீங்கன்னா எலுமிச்சப்பழ தோல் மாதிரி சாஃப்டா வரணும். அந்த அளவுக்கு இதை நம்ம வேக வச்சு நம்ம எடுக்கணும். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்தாதான் நமக்கு அந்த ஊறுகாய் சாப்பிடும்போது நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இல்லைன்னா வந்து கொஞ்சம் ஹார்டா இருக்க மாதிரி ஆயிடும். அதனால இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நார்த்தங்காய் போட்டதுலேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீர் சில்லியும் தனி மிளகாயும் ஈக்குவலாக வாங்கிட்டு வந்து வெயில காய வச்சு வத்தலாக்கி அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி மிஷினில் அரைக்கும் போது நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். அப்போ தான் அந்த ஊறுகாய் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து ஊறுகாய் பண்ணுறதுக்கு முன்னாடி நார்த்தங்காயில் மஞ்சள் தூள் சேர்த்தோம். திரும்பவும் நம்ம மஞ்சள் தூள் சேர்க்கணும். ஏன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி ஒரு வருஷத்துக்கிட்ட அதை வச்சு சாப்பிட்றதுனால எந்த ஒரு ப்ராடக்ட்லையுமே கண்டிப்பாக வந்து வண்டு, அதே மாதிரி பூச்சி, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பூஞ்சை அதை மாதிரிலாம் வர ஆரம்பிக்கும். அதெல்லாம் வர விடாமல் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறோம். மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவு சேர்த்துருக்கேன். பத்து கிலோ நார்த்தங்காய் ஊறுகாய்க்கு எயிட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். எல்லாமே நான் ரேஷியோ படி தான் சேர்ப்பேன். அடிக்கடி நம்ம கஸ்டமருக்கு வேற கொடுக்குறோம். அதனால ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் பார்த்து பார்த்து செஞ்சாதான் டேஸ்ட் மாறாமல் நமக்கு அப்படியே இருக்கனால எல்லா அளவுமே ரேஷியோ படி கரெக்டாக நோட் பண்ணி வச்சிருந்து அதே மாதிரி நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது அதே அளவுகளோட சேர்த்து நான் பண்ணி கொடுப்பேன். அரை கிலோ அளவுக்கு புளியை எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து கெட்டியாக கரைச்சி எடுத்திருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எதுக்காக சேர்க்குறேன்னு நீங்கள் நினைக்கலாம். நார்த்தங்காய் வந்து ஒரு சில காய் வாட்டை பொறுத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து நார்த்தங்காய் வந்து புளிப்பே இல்லை, கொஞ்சம் அந்த புளிப்பு சுவை கம்மியாக இருந்துச்சு. அதுக்காக தான் புளியும் சேர்க்குறேன். புளி சேர்க்கறதுனால நமக்கு அந்த ஊறுகாயும் கொஞ்சம் லிக்விட் தன்மையாக வரும். ஸோ அதுக்காகவும் சேர்க்குறேன். இன்னும் நம்ம உப்பு சேர்க்கவே இல்லை. ஊறுகாய்க்கு தேவையான ஊறுகாய் பொடி சேர்த்துருக்கோம், மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். அதே மாதிரி இதை நம்ம மிக்ஸ் பண்ண பண்ண அந்த ஆயில் எல்லாம் ட்ரை பண்ணி இழுத்துக்கும். நம்ம செஞ்சு முடிக்கும் போது தான் அந்த எண்ணெய் எல்லாமே ஊற்றுன எண்ணெய் எல்லாமே வெளியில வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இதை நம்ம கிண்டி கிண்டி நம்ம வேக வைக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது தான் அந்த ஊறுகாய் வந்து பக்குவமா இருக்கும், கெட்டு போகாமலும் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆகுது. அதை நான் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன்.
முன்னாடிக்கு இப்பவும் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், ஊறுகாயில ஊத்துன எண்ணெய் ஒண்ணு கூட இல்லை, சுத்தமா ட்ரை ஆயிடுச்சு. இது எல்லாமே அப்படியே ஊறுகாய் உள்ள இழுத்து வச்சிருக்குது. நெக்ஸ்ட் நம்ம மிக்ஸ் பண்ண பண்ண நமக்கு அந்த எண்ணெய் எல்லாமே வெளியில வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம வந்து திரும்பி கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஊறுகாய் மிக்ஸ் பண்றதுக்கு ரொம்ப ட்ரையா இருந்தால் நம்மளால வந்து ஊறுகாய் பண்ண முடியாது. அதனால கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு லிட்டர் எண்ணெய் கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன். மொத்தம் அந்த ஊறுகாய்க்கு நான் நாலு லிட்டர் எண்ணெய் கிட்ட நான் சேர்த்திருக்கேன். அதே மாதிரி எண்ணெய் தேவைப்பட்டுச்சுன்னா டேரெக்டாக அப்படியே மட்டும் சேர்த்துடக்கூடாது, ஹீட் பண்ணி தான் சேர்க்கணும். டேரெக்டாக சேர்த்தா கொஞ்சம் பச்சை வாசனையாகவும் இருக்கும், ஊறுகாய் டேஸ்ட்டும் மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் எப்பவுமே ஹீட் பண்ணி தான் சேர்ப்பேன். கஸ்டமருக்கு இந்த மாதிரி தான் நான் பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமா செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். அவங்க இந்த டேஸ்ட்டை சாப்பிட்டுட்டு ஒரே வார்த்தை தான் சொல்லுவாங்க, எந்த கடையில சாப்பிட்டாலுமே அந்த டேஸ்ட் கிடைக்கவே இல்லைங்க, உங்ககிட்ட அந்த ஊறுகாய் வாங்கி சாப்பிட்ற மாதிரி எங்கேயுமே அந்த டேஸ்ட் இல்லை அப்படி ஒரு வார்த்தை மட்டும் தான் சொல்லுவாங்க. இது கேட்கும் போதே கஸ்டமருக்கு நம்ம என்ன வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம், அது மட்டும் தான் எனக்கு தோணும். அதே மாதிரி எந்த ஒரு ஃபுட்டு கொடுக்கும் போதும் அதை ஹெல்த்தியாகவும் இருக்கணும், கெமிக்கல்ஸ் இல்லாத உணவாகவும் நான் மக்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் எப்போவுமே வந்து ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். உப்பு நம்ம சேர்க்கவே இல்லை. முன்னாடி நம்ம வந்து நார்த்தங்காய் ஊற வைக்கும் உப்பு சேர்த்தது தான், அதுக்கப்புறம் சேர்க்கவே இல்லை. இப்போதான் நான் உப்பு ஆட் பண்ணுறேன். உப்பு சேர்த்து திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயெல்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால இப்போ பாருங்க, நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிருக்குது. இது திரும்பி கொஞ்ச நேரத்தில் அந்த எண்ணெய் எல்லாமே உள்ளே இழுத்துக்கும். அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டை முடிக்கும் போது அந்த எண்ணெய் எல்லாமே வெளியில வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஊறுகாய் பண்றதுக்கு முக்கியமா பொறுமை முக்கியங்க. உட்காந்து அதை நம்ம பக்குவமா செய்யும் போது கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். கொஞ்சம் நம்ம விட்டாலும் ஊறுகாய் அடி பிடிச்சினாலும் நமக்கு அந்த ஸ்மெல் டேஸ்ட் மாறிடும். என்னதான் நம்ம பண்ணாலும் அதை மாற்றவே முடியாது. அதனால கையை எடுக்காம அந்த ஊறுகாயை ஃபுல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். அதே மாதிரி நிறைய பேர் என்கிட்ட ஊறுகாய் வாங்கும்போது உப்பு அதிகமா இருக்குமாங்க உங்க ஊறுகாயில, கடையில இருக்கிற மாதிரி அப்படின்னு கேட்பாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் என்னோட ஊறுகாய் நீங்க டேஸ்ட் பாருங்க, பார்த்துட்டு நீங்க வாங்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணிட்டு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்லிடுவேன். கொடுக்கும்போது அவங்களே சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு வந்து அந்த அளவுக்கு இல்லை கடையில மாதிரிலாம், உண்மையிலே டேஸ்ட் நல்லா இருக்குது, கரெக்டா இருக்குது, உப்பு அதிகமும் இல்லை கம்மி இல்லை, கரெக்டா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு விஷயத்துக்காகவும் என்கிட்ட வந்து வயசானவங்கலாம் வந்து அதிகமா வாங்கிட்டு போவாங்க. அதேமாதிரி சுகர் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் கூட அதிகமாக உப்பு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி வயசானவங்களும் அதிகமாக உப்பு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாருமே தாராளமாக நம்பி என்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கலாம். உண்மையிலேயே உப்பு வந்து ஊறுகாய்க்கு என்ன தேவையோ அந்த உப்பு மட்டும் தான் நான் கொடுத்துருக்கேன். எக்ஸஸாலாம் நான் உப்பு போடவே மாட்டேன். ஏன் அதிகமாக உப்பு போட மாட்டேன்னா, ஒரு சில இடத்துலலாம் வந்து ஊறுகாயெல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு வந்து அதிகமாக இருக்கும். அதை நிறைய பேர் வந்து சாப்பிடவும் யோசிப்பாங்க. ஸோ அதே இது நம்மளும் பண்ண வேண்டாம். நம்ம வந்து ஊறுகாய்க்கு என்ன தேவையோ அந்த அளவு உப்பு போட்டால் போதும்னு சொல்லிட்டு நான் அதை மாதிரி தான் கரெக்டாக நான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். லாஸ்ட்டாக வந்து வெல்லம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். என்னதான் நம்ம காரம் இது எல்லாமே நம்ம உப்பு எல்லாமே போட்டாலும் அந்த ஊறுகாய்க்கு வந்து கொஞ்சம் அந்த விறுவிறுப்பு தன்மை இருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சம் ஒரு கட்டி அளவுக்கு மட்டும் வெல்லம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா போதும். எல்லா டேஸ்ட்டும் நல்லா மிங்கிள் ஆகி சூப்பராக இருக்கும், பர்ஃபெக்டாக டேஸ்ட்டு.
எண்ணெய் பார்த்தீங்களா சுத்தமாக இல்லை. நான் சொன்னேன் பாருங்க, நாலு லிட்டர் எண்ணெய் கிட்ட நான் ஊற்றிருக்கேன் இந்த ஊறுகாய்க்கு. ஒன்று கூட இல்லை எண்ணெயே. இதே மாதிரி மிக்ஸ் பண்ண பண்ண நமக்கு அந்த ஓரத்தில் பார்த்தீங்களா கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் வருது. அதே மாதிரி நமக்கு அந்த எண்ணெய் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேக வைக்க வைக்க தான் நமக்கு அந்த எண்ணெய் மேலே வந்து மிதங்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரிலாம் பக்குவமாக நான் பண்ணித்தரேன். நீங்கள் உண்மையிலேயே தாராளமாக வாங்கி சாப்பிட்லாம். நீங்களே சாப்பிட்டுட்டு அசந்து போய் நெக்ஸ்ட் ஆர்டர் பண்ணுவீங்க. நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணும்போது யோசிச்சு ஆர்டர் பண்ணுவாங்க. ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் நல்லா இருக்குங்க, திரும்பி எனக்கு அதே மாதிரி இன்னொரு பாக்ஸ் போட்டு வரீங்களா அப்படின்னு கேட்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஊறுகாவும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. அந்த எண்ணெய் எல்லாமே மேலே வர ஆரம்பிக்குது பாருங்க. இந்த மாதிரி வரும்போது தான் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஊறுகாய் எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக டேஸ்ட் பார்த்துடலாம். உப்பு, காரம், அந்த புளிப்பு எல்லாம் டேஸ்ட் சூப்பராக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. டக்குன்னு ஆர்டர் பண்ணிடுங்க. நான் ஊறுகாய் போட்ட உடனே வந்து என்னோட viewers எல்லாருமே கொரியர்ஸ் வாங்கியே பாதி காலி பண்ணிடுறாங்க. அதனால டக்குன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிடுங்க. யாராக இருந்தாலும் சரி, டேரெக்டாலும் சரி, ஷாப்பில் இருக்கிறவங்களும் சரி, டக்குன்னு ஆர்டர் பண்ணிடுங்க. அப்புறம் ஊறுகாய் காலி ஆகிடும், திரும்பி போட்டு தரது கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், சீக்கிரம் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஒரே ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். கொரியர் சர்வீஸ் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் பண்ணித்தரோம். எந்த ஊர்னாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு கொரியர் சர்வீஸ் பண்ணித்தரேன். ஊறுகாய் போட்டவுடனே எனக்கு முதல் ரெஸ்பான்ஸ் வர்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த வயசானவங்க தான். அவங்க தான் அதிகமாக எனக்கு கால் பண்ணுறாங்க. ஊறுகாய் வீடியோ பார்த்தோமா, நல்லா இருந்துச்சு, எனக்கு இதை கொரியர் பண்ணி தர முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். கொரியர் சர்வீஸ் எல்லாமே நான் பண்ணித்தரேன். இன்னைக்கு என்னோட ஸ்டைலில் உங்களுக்கு நான் நான் வியாபாரத்துக்கு பயன்படுத்துகிற ஊறுகாய் வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பத்து கிலோ நார்த்தங்காய் ஊறுகாய் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். எப்படி பக்குவமாக செய்யணும் எல்லாம் டீட்டெயிலாக நான் கொடுத்துருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நிறைய பேர் வந்து ஊறுகாய் எப்படி பண்ணுறீங்க நீங்கள், வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்கு டேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த videos நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் தாராளமாக பார்த்து உங்கள் வீட்டில் செய்யணும்னாலும் செய்யலாம். செய்ய முடியலை, எனக்கு தெரியலை, அந்த பக்குவம் வரலன்னு நினைக்கிறவங்க என்கிட்ட ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ஏழு வகையான ஊறுகாயும் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன வகை ஊறுகாய் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் கொரியர் பண்ணி தருவேன். டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.